சொர்க்கத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உன்னதம் தேவையில்லை.
என்னவோ சொல்ல
என்ன சொன்னதோ சொல்ல மறந்தேன். என்ன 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 இருக்கும் எல்லா நீதான்.
ஏடி ரோஜா, நம் அனைவரும் இப்படியா சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருந்தா நேரம் போக தெரியாது.
அக்கா இருந்தா அப்படியா?
எனக்காக என்னை பெற்றெடுத்த என் தந்தை காத்து கொண்டிருப்பார். சென்று சந்திக்க வேண்டும்.
டேய், அவங்க பொம்பளை இருக்கிறவங்க தெரியல.
நம்ம ஆமைகளும் தந்து அவன் தெரியல.
டேய், அவங்க எல்லாம் பெண்கள்.
ஆ
அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணம் பொருந்தியவர்கள்.
சொல்லக்கூடிய
நம்மளை பார்த்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுறா.
ஆ அதுக்கு அப்படியே குசு வந்துக்குது.
டேய், ரெண்டு பேரும் என் கூட வந்தீங்க.
ஆமா.
இனி முதல் கொண்டு உங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல வேலை கிடையாது.
ஆ ஆ
போங்களா உள்ள.
சிவா, உன்னைதான் எஜமா வேலை இல்லைன்றாரு. ஏன்னு கேளு. ஏன்னா உனக்கு வயசாகி போச்சு. இப்ப இதெல்லாம் நீ பாத்தீங்கன்னா உனக்கு வாரி வச்சிடும்.
ஆஹா கண்மேட்டி, எனக்கு வயசாகி போச்சா?
நீ போ உள்ள இருக்கிற வேலை நான் மாத்துக்கிறேன்.
எனக்கு வேலை கிடையாதா?
ஆமா
கண்மேட்டி உனக்கு தானே வேலை. நீ போடா, நீ போடா, ஏய் நீ போடா.
நீ போடா போடா. ஏய் உன்ட்ட போடா.
ஏய்
யாரு? ஏய்
என்ன பண்ணீங்க அவரை?
போடா, நான் உன் போக மாட்டேங்கிறான்.
அட பாவி, உங்க அப்பா வயசாகுது அவருக்கு.
என்ன? ஆ
நம்ம கம்பெனியே பெரிய மனுஷன் அவர் தான்.
அவர்தான் எனக்கு தெரியாதா?
பெரியவங்களுக்கு இந்த மாதிரியா சொல்லுவேன்? பெரியவங்களுக்கு எல்லாம் மரியாதையா சொல்லுண்டா.
எப்படிங்க?
மரியாதையா சொன்னா ஐயா உள்ள போக போறாரு.
சரி சரி.
ஐயா வாங்க ஐயா, ஐயா ஒண்ணு கொஞ்சம் வாங்க.
சொல்லாச்சுமா சொல்லாச்சுமா.
போடா பாடு. வாடா வாடா உள்ள. ஏய் ஏய், உனக்கு தனியா சொல்லுவாங்களே என்ன?
என்ன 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 சொன்னா?
உனக்கு தானே இந்த இடத்துல வேலை கிடையாது. இந்த இடத்துல உனக்கு வேலையே கிடையாது, சத்தியமா கிடையாது.
இந்த இடத்துல எனக்கு வேலை கிடையாது. அப்ப இந்த இடத்துல வேலை இருக்குதா?
எந்த இடத்துல அவங்க வேலை கொடுத்தாங்கன்னா தாராளமா செஞ்சுக்கோ.
நான் வேலை இருக்குதா?
எந்த வேலை வேலை போடா.
ஏய் எந்த வேலை கிடையாது போடா. என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
நாங்க ரெண்டு பேரா வெங்காயம் வெட்ட போறோம்.
ஆ நான் தோல் உரிச்சு தரேன்.
வெட்டவனு உரிக்க தெரியாத தோல. டேய் நாங்க ரெண்டு பேரும் பின்னாடி இருக்குது பாரு சாமி, அந்த சாமி கும்பிட போறேன்டா.
சாமி நான் தீவாத்தனை காட்டுறேன்.
எங்க வந்தா?
சாமியா
டேய் அந்த சாமிக்கு தீபார்த்தனை காட்டினா மட்டும் பத்தாது, ஊதவத்தி கொளுத்தி அப்படியே வாழைப்பழத்து சொருவு தெரியணும்.
பத்தாது அதை கொளுத்தியா அதை வாயில சொரு தரணும்.
டேய்
போடா
போய் விட்டா தயாராக தெரியுமா?
ரொம்ப டயர்டா இருக்கிறேன். இன்னில இருந்து உனக்கு நான் ஒரு வாரம் லீவு தரேன்.
ஆ அப்படியா?
என் முகத்திலே முழிக்காத,
ஆ
சரி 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 சரி.
போ உள்ள போ. நானா
யாரு கேக்குறா?
யார் அது உள்ள எங்கடா அடிச்சா?
ஏய் பார்த்தா வெளியே வந்தா தூக்கி போட்டு ஒரே நக்கு.
அது தூக்கி போட்டு ஒரே நறுக்குடா பாவி.
என்னங்க?
டேய் அதுக்கு தான் சொல்றது, பல்லு வளர்க்கும் போது நாக்கு கொஞ்சம் வயிற்று வளர்க்கணுன்றது.
என்னண்ணா? ஆ பல்லு பல்லு தேய்ச்சி விடாது மோந்து போறான்.
என்ன உனக்கு ஒரு வாரம் லீவுன்னு சொன்னேன், ஏன்டா வந்தீங்க?
என்னங்க? ஆ எஜமா என்ன சொன்னேன்?
ஒரு வாரம்.
ஒரு வாரம் லீவுடா அண்ணன்.
ஆமா.
நானும் என் பொண்டாட்டி பார்க்க போதுமா சொல்லிட்டு நேரா கேவிக்கு அப்புறம் போனேங்க.
ஆ ஆஹா ம்
மல்லிப்பூ வாங்கினேன், ஒரு கிலோ அல்வா வாங்கினேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு போட வாங்கினேன்.
ம் ஆஹா
நேரா என் முன்னாடி பார்க்க வீட்டுக்கு போனுங்க. என் பொண்டாட்டி பார்த்தோன்னு கோரி பாயன்னு.
யார் அதுக்கு
ஆ அது என் முன்னாடி என்னை பார்த்து கேட்டா பாரு எஜமா.
உன்னை பார்த்தா என்ன கேட்டா?
ஆ டேய் லக்காடியா, டேய் பேமானியா, டேய் போய்க்கு பையா, கஞ்சா பொட்டா.
யார் யார கேக்குறா?
ஆடா அப்படின்னு என் முன்னாடி என்ன கேக்குறான்.
அடடே, உன்னுடைய மனைவி உன்னை பார்த்து கேட்டாளா?
என்னை பார்த்து கேட்டான்.
பிறகு நீ கேட்ட.
ஏன் என்னை பார்த்து கேட்கறேன் நான் கேட்டேன். உனக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்தாங்கல்ல, அது ஒரு வாரமா ஏழு நாள் போய் கேட்டு வாண்டான்.
ஆமா. உனக்கு பாரு. டேய், ஏழு நாட்கள் அறிஞ்சிட்டா ஒரு வாரம், ஒரு வாரம் நாள் ஒடுத்தா, ஏழு நாலு நாள் ஒடுத்தா. குழந்தைங்களை கேட்ட ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்ரா குட்டியா? எவன்டா ஒன்பது நாளா? டேய் டேய், எத்தனை நாள் படிச்சுக்கிறான் அவன்? ஆறாவதா? இன்னும் ஆறு வருஷம் அவர் அங்கதான் படிக்கணுமா?
சரிம்மா போயிட்டா?
ஏய் ஒரு வாரம் லீவ் நிக்கிறப்போ.
ஆ சரி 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 சரி.
போடா போடா.
ஆமா எஜமா, லீவ் கொடுத்தீங்களா?
ஆமா.
சம்பளம் யார் கொடுக்குச்சா?
டேய் உனக்கு சம்பளமா குறை?
ஆ எனக்கு சத்தியமா அதான் குறை.
அட பாவியா, இந்த கம்பெனில எனக்கு அதான்டா பாவி குறையாகுது.
ஆ ஓ அடுத்த மாசம் இருந்து சொல்லுங்க
அடுத்த மாசத்துல இருந்து ஏஜென்ட் கிட்ட சொல்லி உனக்கு ஒரு நாடகத்துக்கு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தர சொல்றேன், வாங்கிக்கோ.
எஜமா. கொடுக்கறத கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபாய் கூட்டி கூட.
குடுக்குறோம். ஏதா அதான் இதுயா? சரி செய்யறோம் போ.
சம்பளத்தை கூட்டி கொடுங்க.
போடா வெறுப்பாது போடா.
ஆ எஜமா
நீயே வாரிக்க, நான் போறேன்.
ஆனா உனா எப்படி தூக்கத்தை பிடிச்சிக்கிற? எஜமா நீ கொடுத்த சம்பளம் கொடுத்த சாப்பாடு உங்க வீட்டுல எங்க வீட்லயா?
என்ன? ஆமா. டேய் உனக்கு சாப்பாடா குறை?
எனக்கு அதான் எஜமா குறையா இருக்குது.
என்ன நாளைக்கு வாலாஜா பக்கத்துல நாடகம், அந்த ஊர்ல உனக்கு நானு சிக்கன் பிரியாணி போட சொல்ற, சாப்பிடுறா.
என்ன? ஆமா. ஆ ஐயோ எஜமா, எனக்கு சிக்கன் பிரியாணி வேணாம் எஜமா.
ஏண்டா ஏன் சூடா சூடு வாங்குறாட்டி உங்களுக்கு எங்க கிளம்புன்னு தெரியாது.
சிக்கன் சாடா சூடு கலப்பிச்சு எஜமா.
ம் செய்யறோம்.
செய்து செய்யற நீ செஞ்சு போறீங்க பாரு மட்டன் பிரியாணியா, அதே மாதிரி செஞ்சு போடு.
ஆஹா அப்படியா? போட சொல்றேன், போடா டேய் போடா டேய்.
போய்விட்டா ஆமா
ஆடா என்னடா இவனா கூட.
இல்லைம்மா, லீவு கொடுத்தா சம்பளம் கொடுத்தா சாப்பாடு கொடுத்த முக்கியமா இந்த கையில கொடுத்துருக்க கூடாது.
ம் அப்படின்னா டேய் யாருக்கா?
அதான் சூத்தட்டு சாராயம்.
டேய் டேய் குடிக்கார பையா, குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கும் போது வரத்தை கெடுக்கும். தெரியுமா தெரியாதாடா பாருங்க உங்களுக்கு எல்லாம்.
குருநாதா என்ன சொன்னா என்ன சொன்னா நீ ஏன் சொல்ற?
யார் நான் குருநாதனா? குடி குடியை கெடுக்கும்னு சொன்னேன். இந்த கம்பெனில என்ன விட்டா அது சொல்றதுக்கு தகுதி யாருக்கிட்டா இருக்குது?
பாருங்களா, நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு வில்லவாசம் ஆடுறேன்.
என்ன
காலையில ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு போறான்பா. எத்துமே வீட்டுல கொடுறா பாயனா கொடுக்குறானா. நேரா பைய பஸ் ஸ்டாண்டில் போய் வேணும் நிற்கிறாங்கன்றான். பிளாக்ல சரக்கு எங்க விற்குதோன்னு போய் பார்க்கறான். ஒரு குவார்டர் சாப்பிட்றான், ரெண்டு குவார்டர் சாப்பிட்றான். பத்தாத்துக்கு தேடி அப்ப மூணு குவார்டர் குச்சி விட்டு பைக் எடுத்துன்னு வீட்டுக்கு போறா பாவினா ஏஎஸ்எஸ் காலேஜ் புளியாமரத்தில் மோதிங்கிறான். முடி
குச்சி முட்டி நானா புளியா பக்கத்தில் போதீங்களா?
என்ன என்ன ஆ
அட பாவி, இது வரைக்கும் எனக்கும் என் தம்பி மிருதங்காரனுக்கும் குடினாலே ஆகாது.
ஆ
எங்க ஊர்ல எவனா குடிக்காரன் செத்தா கூட அவன் ஜாவுக்கு ரெண்டு பேரும் போகவே மாட்டான் பாவி.
பாய் முந்தினத்து குடிகாரன் சாவு போய்தான் அவன் பாடி தூக்கின்னு போனான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒதுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் தூக்கி பாடி தூக்கி கவுத்து போடானுங்க பாயுங்க.
நீ உன் தம்பி பண்ண வேலையை எங்களுக்கு சொல்லிரு. பார், முகத்தை காட்டக்கூடாது.
முகத்தை காட்டுக்கூடா.
அப்படி காட்டுன்னு வச்சுக்க தலை கீழே இருக்கும்.
சரி சரி நான்
போ உள்ள போ.
ஐயா, யார் நீங்க? யார் நீங்க?
நான் ஒரு கருத்து முகமூடி அம்மன் சிலையை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக வந்தேன்.
கருத்த முகமுடிக்கு இங்க என்ன வேலை? வந்தீங்க என்ன எனக்கு தெரியல.
வரும் பைக்கில் பார்த்து விட்டேன் உன்னை. பார்த்த எழுதிட்டால நீ தாண்டி.
நானா ஐயா, நீங்க பேர் வார்த்தை கொஞ்சம் கூட புரியலைங்க.
ம் நான் சொல்ல வார்த்தை அக்கிங் பக்கிங் தெரியல.
புரியல. அக்கா பக்கிங்க தெரியல.
அட்டால் குத்தால் எம் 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 ஒத்த சிலாக்கு டும்மிடியா?
அதான் குதாலா அப்படின்னா சும்மா எனக்கு அது கூட தெரியாதுங்க.
அது கூட தெரியலையா?
தெரியல.
என்னடா பீஸ் போற பல் பாக்குறா? அவனுங்களாம் கேளு, புட்டு புட்டு வைப்பானுங்க பாரு.
ஆ, உங்களுக்கு தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
தெரியாதா?
தெரியாது.
என்னை கட்டி அடிக்க வேண்டும், ஆசை வார்த்தையில் ஆழ்ந்து பேச வேண்டாம், என்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
எனக்கு வேண்டும், பேச வேண்டும். உல்லாசமா இருக்கணுமா? ஐயா, உங்களை முன்ன பண்ண பார்த்துக்கிறேன்னு கட்டி அழைத்து முத்தம் தர முடியாது. வந்தவரை பார்த்து போயிட்டே இருங்க.
அண்ணே, என்ன நீ முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால முத்தம் தரமாட்டேன்னு சொல்றேன்.
கிடையாது, தர முடியாது.
இந்த மாதிரி நல்லா பாத்துக்கோ.
பார்த்துக்கிறேன்.
இதுதான் முன்ன, இதுதான் பின்ன.
முன்ன இந்த முன்ன பின்ன யாருக்கும் தெரியாதா? இந்த மாதிரில உன்னை பார்த்து கூடாது. கட்டி பிடித்து முத்தம் கூட முடியாது. வந்தவரை பார்த்துட்டு போயிட்டே இருந்தா.
ஆமா, இவ்வளவு பேசுறீங்க, நீ யாருக்கு எந்த நாட்டை சேர்ந்தவன், உன்னுடைய பேர் என்ன?
ஐயா, என்னை நாடா மறுநாடு. என்னை பேர் சத்தியாங்க.
சத்யா.
ஆ பேர்
அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடைக்கேற்ற ஆபரணங்கள்.
உருவம் பருவம் ஆடை ஆபரணங்கள்.
அதிகமா நான் இருக்கேன், உன்னை நான் அணைக்கலாமா?
நீ இருக்க அது உன்னால முடியாதா?
கட்டி எனக்கு தர முடியாதா?
கட்டி அழைத்து போது தர முடியாது, முடியாது.
அடி பட்டா மூச்சு.
ஐயா.